கேள்விக்கு பதில் சொல்கிறோம். கேள்வி கேள்வி.
இது லைவ்ல வந்து யாருக்கும் ஃப்ரீயாக ஜோசியம் சொல்ல, இதுக்கு முன்னாடி கேள்வி கேட்டவங்களுக்கு இதெல்லாம் பதில் சொல்கிறோம். வீரராகவன் ஐயா வணக்கம். ஜோதிடத்தில் எப்படி கேள்வி கேட்பது, எப்படி அதனை அறிந்து வாழ்க்கையில் நன்மையை பெற வேண்டும் கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ஐயா, ஜாதகத்தில் விதிக்கப்பட்ட விதியை மட்டும் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் விதியை மட்டும், என்னுடைய கர்மா என்ன, நான் எப்படி வாழ்வேன், எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், எப்படி வாழப்போகிறேன், இவ்வளவுதான். என்னுடைய வாழ்க்கையை வந்து இப்படி கேட்கலாம். எப்படி கேட்கலான்னா கேள்வி, நான் என்னுடைய ஜீவனத்துக்கு, என்னுடைய உடலுக்கும் உயிருக்கும் என்னுடைய ஜீவனத்துக்கு நான் எந்த மாதிரி வாழ்கிறது, என்னுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருக்குது, என்ன விதிக்கப்பட்டதோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. விதியை மாற்றுறதுக்கு ஜோசியராலையும் முடியாது, கடவுளாலையும் முடியாது. இறைவன் தான் விதிக்கப்பட்டவன். விதியை தெரிஞ்சுக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். நீங்கள் அந்த விதியை அவங்க சொல்லுவாங்க, ஐயா இது மாதிரி உனக்கு வந்து ஜீவனம் பண்ணும், இது உழைச்சி தான் ஜீவனம் பண்ணுங்கும்போது நீ அந்த உழைப்பை கையாளணும். உனக்கு எவ்வளோ காலம், உனக்கு எந்த காலகட்டத்தில் நோய் வருங்கிறத அதை தெரிஞ்சுக்கலாம். உனக்கு எப்படிப்பட்ட மனைவி கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எப்படிப்பட்ட குழந்தைங்க கிடைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். படிப்புங்கிறதெல்லாம் பொய். எதை வச்சு உனக்கு ஜீவனம் பண்ணுறதுக்கு வழி, உழைப்பா அல்லது உழைக்காத சோறு திங்கிறதா, இல்லை அடுத்தவங்கள்ட்ட இருந்து இந்த வட்டி வாங்கி பொழப்பு பண்ணுறதா, இல்லது நம்ம வாங்கி தொழில் செய்கிறதா, இல்லை நம்ம கமிஷன் அடிப்படையில் தொழில் செய்கிறதா, இப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் உன்னுடைய தொழிலுங்கிறது வந்து ஜீவனத்துக்கு வழி. உனக்கு எப்போ நோய் வரும், நீ எப்போ சோறு இல்லாமல் கஷ்டப்படுவ, உனக்கு எப்பப்போ விரயம் வருது, எப்பப்போ தனலாபம் வருது, இப்படிங்கிறது தான் சொல்கிறது தான் சாஸ்திரம். இதில் வந்து அக்யூரேட்லி யாராலையும் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு அப்ராக்சிமேட்டு தான் ஜோதிடம், அக்யூரேட்லி கிடையாது. எந்த ஜோசியராலையும் இது இப்போ நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு யூகம், அது உங்களுக்கு ஒத்து வந்தால் அவர் உங்கள் நல்ல ஜோசியர், உங்களுக்கு நல்ல ஜோசியர், அதை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. அதனால் இது வந்து நீங்கள் இதுதான் கேள்விங்கிறத ஜனங்களுக்கு இன்னும் கேள்வினா என்னன்னு தெரியல பாவம். நீங்கள் கேட்டது அருமையான கேள்வி. கேள்வி கேட்குற தகுதி கூட ஜனங்களுக்கு இல்லை. சம்மந்தமே இல்லாமல் கேள்வி கேட்குறான், எனக்கு இந்த பொண்ணு கிடைக்குமா? டே, உனக்கு எந்த மாதிரி பொண்ணு கிடைக்கணுமோ அதுதான் விதி. அது விதியை விட்டுட்டு என்ன பண்ணுவான், என்கிட்ட கேட்டால் எனக்கு இப்படி படித்த பொண்ணு கிடைக்குமா, உத்தியோகத்தில் பொண்ணு கிடைக்குமா? இல்லைப்பா உனக்கு அடம் பிடிக்கிற மனைவி கிடைக்கும். அப்போ அடம் பிடிக்கிற மனைவி எனக்கு நல்ல மனைவி கிடைக்காதா? அது கிடைக்கக்கூடாதுன்னு விதி. ஆனால் அதை அவன் ஏற்றுக்கிற பக்குவம் இல்லை. ஜனங்களுக்கு யாருக்குமே உண்மையை ஏற்றுக்கிற பக்குவம் இல்லை. இதுதான் உண்மை. நன்றி.
இது இன்னைக்கு லைவ் ஃப்ரீயாக ஜோசியம் சொல்கிறது இல்லை, இது லைவ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு பொதுவான கேள்வி இருந்தால் மட்டும் தயவு செய்து கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணுறது ப்ரோஜனம் வந்து ஷேர் பண்ணுங்கள். 4 பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க.
அடுத்து வந்து சண்முகங்கிற அவர் கேட்டுக்கிறாரு, ஐயா ஆவிகள் என்பது உண்மையா? இந்த உலகத்தில் ஆவிகள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
ஐயா அது இருக்குது இருக்கலைங்கிறது என் ஜோசியத்தில் கிடையாது. எனக்கு ஜோசியம்தான் தெரியும், ஆவிகளை பற்றி எனக்கு தெரியாது. இருந்தாலும் பயந்தவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேய். நீ பயந்து எது செஞ்சாலும் அது பேயா தெரியும். பயப்பில்லைன்னு வச்சுக்க, அதை பற்றி உனக்கு கவலை இல்லை. நீ நேர்மையாக இருந்தால் ஆவியும் கிடையாது பாவியும் கிடையாது. நீ பாவியாக இருந்தால் அது ஆவி, நீ பாவியாக இல்லாட்டினா அது ஆவி இல்லை. நேர்மையாரு, உண்மையாரு, நல்லவனாரு, ஆவின்னு ஒன்று இருந்தால் கூட உனக்கு நல்லது பண்ணும். நன்றி. அடுத்தாப்புல
ரோகிணி நட்சத்திரம் பத்தி சொல்லுங்க, 2ஆம் பாதம், அருள் ஜோதி அரவிந்தன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்கிறாங்க.
ஐயா, ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து மொத்தம் 4 பாதம் இருக்குது. மொதல் நட்சத்திரத்தினுடைய குழந்தைங்க பிறந்தவங்க வந்து ஞான குழந்தைகள். ஏன் அப்படின்னா அதனுடைய தன்மை எப்படி. மொதல் நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கோபம் ஜாஸ்தியாக வரும், அவங்களுக்கு அவசர புத்தியும் இருக்கும். அந்த ரோகிணி நட்சத்திரம் 1ஆம் பாதம் பிறந்தவங்க கொஞ்சம் அவசர புத்தியும் இருக்கும். உகந்த கடவுள் அவங்களுக்கு வந்து முருகன். இந்த 2வது பாதத்தில் பிறக்கிறவங்களுக்கு வந்து ரோகிணி நட்சத்திரம் 2வது பாதத்தில் பிறக்கிறவங்க கலையாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, பெண்கள் மேலே அதிகமாக விருப்பம் கொள்ளுவாங்க, ஆசை அதிகமாக இருக்கும், அன்பு அதிகமாக இருக்கும். தேவையில்லாத சிக்கல்லாம் அவங்க மாட்டுவாங்க பெண்களால், நண்பர்களால். 2ஆம் பாதத்தில் உள்ளவங்க. இது ரோகிணி 3ஆம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கல்வி அறிவு நல்லா இருக்கும், உயர்கல்வி உண்டு. அந்த கல்வியால் அவங்களுக்கு பயன்படுற அளவுக்குலாம் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனால் அவங்க ஒரு பச்சோந்தி, ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவாங்க. ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் உள்ளவங்க தாய் மேலே விருப்பமாக இருப்பாங்க, தாய் பாசம் உண்டு, தகப்ப தாயினுடைய சொந்த பந்தம் அவருக்கு உதவி உண்டு, ரொம்ப எதுலையுமே சுலபமாக இருப்பார், அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவார். இந்த ரோகிணிக்கு 4 பாதத்துக்கும் 4 விதமான பலன் உண்டு. அதே மாதிரி நட்சத்திரத்தில் 27 நட்சத்திரத்தில் 108 பாதம் உண்டு. 108 பாதத்துக்கும் தனித்தனி பலன் உண்டு. நன்றி. அடுத்தாப்புல
பேர் படிக்க முடியல, பசூரான்னு நினைக்கிறேன் பேரு.
சரி
ஐயா ஜோதிட சந்தேகம், ஒரு பாவகத்தில் அமர்ந்த கிரகம் வைத்து பலன் சொல்வது, அந்த பாவத்து அதிபதி இருக்கும் இடத்தை வைத்து பலன் சொல்வதற்கும் என்ன வேறுபாடு? உதாரணம், மிதுன லக்னம் 7இல் சனி, 7ஆம் இடத்து அதிபதி 2இல், இப்போது இரண்டையும் பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஐயா, அது என்னன்னா ரொம்ப கஷ்டமான சிக்கலான கேள்வி இது. முதல்ல லக்னாதிபதியை பார்க்கணும். என்ன லக்னம் கொடுத்துருக்குறாங்க?
மிதுன லக்னம்
மிதுன லக்னத்துக்கு 2 குடைவன் சந்திரன், 7 குடைவன் சொல்லக்கூடிய குரு. இப்போ 7 குடைய குரு எந்த இடத்துல இருக்கிறாரு?
2ஆம் அதிபதி இரண்டாம் ஏழாம் இல்ல, லக்னம் 7இல் சனி, 7ஆம் இட அதிபதி 2இல், இப்போது இரண்டையும் பார்க்க வேண்டுமா அப்படின்னு.
சரி, குரு. ஆமாம், ரெண்டையும் பார்க்கணும். பாதகாதிபதி குடும்பத்தில் உட்காந்தா அவனுக்கு திருப்தியான பொண்டாட்டி கிடைக்காது. 8 குடையும் 7ல் உட்காரக்கூடாது, 2 தார அமைப்பு கொடுக்கும்.
ஆமாம், 7 கூடிய குரு உச்சம் பெற்றிருக்கிறதுனால இருதர அமைப்பு கொடுத்தே தீரும். சுக்கரனையும் பார்க்கணும். கலஸ்திர ஸ்தானம்ங்கிறது அது வருது இல்லை, குடும்பஸ்தானாதிபதி சந்திரனை பார்க்கணும். குருவை மட்டும் பார்க்கக்கூடாது. இடம் கொடுத்த இதையும் பார்க்கணும். அதையும் கூட பார்க்க முடியாது. அந்த 2 கூடையவனும் 2 கூடைய சந்திரனும் 7 கூடிய குருவும் என்ன சாரத்தில் இருக்குதுன்னு பார்க்கணும். ரெண்டாவது சனி நட்பு சாரத்தில் அங்கே போய் கேது மூல நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், பூராட நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், அது ரெண்டுமே வந்து சனிக்கு நட்பு சாரம். அந்த நட்பு சாரத்தில் இருக்கும்போது நல்லது பண்ணும். அது எந்த விதத்தில் நல்லது பண்ணுன்னு பார்க்கணும். அம்சத்தில் அந்த 2 கிரகமும் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். குரு உச்சம் பெற்ற கிரகமும் சனி வந்து 7ல் உட்கார்ந்து இருக்கிற சனி அம்சத்தில் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிச்சயமாக முழு பலன் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி எந்த பலனும் சொல்ல முடியாது. இந்த பொதுவாக சொல்கிற ஜோசியர் பூரா ஃப்ராடுங்க, ஏமாத்துறது. அதில் இருக்கிற பலனை சொல்லிட்டு போ. அது சாரம் பார்க்கணும், திசாபத்தியை பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து என்ன சாரத்தில் இருக்குது, அந்த கிரகம் இடம் கொடுத்த கிரகத்தினுடைய தன்மை என்ன, அதெல்லாம் பார்க்கணும். எடுத்த உடனே சொல்லக்கூடாது. இது பெரிய தொந்தரவு. இப்போ இவர் கேட்ட கேள்வி ரொம்ப சிக்கலான கேள்வி. முழு ஜாதகமும் சொல்கிற பலன் மாதிரி வர்றது. அதனால் அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தாலும் தெரியும். அது அந்த கிரகத்தினுடைய தன்மையை பார்க்கணும், தன்மையும் பார்க்கணும், பாவத்தையும் பார்க்கணும், காரக பலனையும் பார்க்கணும், கிரக பலனையும் பார்க்கணும், தத்துவத்தையும் பார்க்கணும், சார பலனையும் பார்க்கணும், பார்வையும் பார்க்கணும், திசாபத்தியும் பார்க்கணும், இத்தனையும் பார்க்கணும். சும்மா எடுத்த உடனே ஒரு ஜாதகம் சொல்ல முடியாது. அதுக்கு ஜோசியம் சொல்கிறதுக்கே ஞானம் வேணும். அறிவால் ஜோசியம் சொல்ல முடியாது, முடியாது, முடியாது. நன்றி.
வீடியோ 4 பேர் பார்க்குறீங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். லைவ் தான் ஓடிட்டு இருக்குது. ஏதாச்சும் ஜோசியத்தில் உங்களோட கேள்வி இருந்தால் கேட்கலாம், பதில் சொல்லுவோம். ஜோசியத்தில் பொதுவான கேள்வி உங்கள் ஜாதகத்தில் இல்லாமல் பொதுவான கேள்வி கேட்டுச்சுன்னா கன்ஃபார்மாக பதில் சொல்லுவோம்.
சொல்லு. அடுத்தது
வணக்கம் சார், நல்ல பதிவு விளக்கம் நன்கு புரிகிறது. எனக்கு ஒரு கேள்வி பதில் தேவை சார். ரிஷப லக்னம், பூராடம் 2ஆம், தனுசு ராசி, மாரகாதிபதி குரு தசா ராகு புத்தி 2025 நவம்பர் வரை. குரு ராகுடன் துலாத்தில் சித்திரை 3இல் இரண்டாம் அம்சத்தில் குரு ராகு சூரியனுடன். அடுத்து பாதகாதிபதி சனி திசை வாயோகதம், உடல்நிலையின்மை, தனிமை, உதவிக்கு யாரும் இல்லாத நிலை, திருமணம் இல்லை, பெற்றோர் இல்லை, ஆதரவற்ற அனாதை நிலை. விரைவில் இறைவன் பொற்பாதங்களை அடைய மிகுந்த ஆவல். இதுவே என் இறுதி ஆசை. யாருக்கும் தொந்தரவு கொடுக்காமல் இயற்கையாக அமைதியாக என் துக்கத்திலே உயிர் பிரிய பேராசை. குரு என் ஆசையை நிறைவேற்றுவாரா சார்? எனக்கு பயம் எதுவும் இல்லை. நான் வெளிப்படையாக சொல்வது போல் தாங்களும் ஒரு வரிகளில் சுருக்கமாக உங்கள் மனதில் பட்டதை சொல்ல வேண்டிகோள் சார் அப்படின்னு அனுப்பிக்கிறாங்க.
ஐயா, நீங்கள் வந்து சொல்கிறது கரெக்டு.
அவன்தாள் வணங்க அவனருள் வேண்டும். கடவுளை கும்பிட்றது கூட கடவுளுடைய அருள் வேணும். உனக்கு என்ன, நீ ஜோசியத்தை முழுசாக நம்புறேன்னு அர்த்தம். ஏன்னா ரிஷபலக்கணத்தில் பிறந்தவனுக்கு தகப்பனும் கடவுளும் எதிரி. தகப்பன் இல்லாதனால கடவுள் உனக்கு உதவி செய்வார் நிச்சயமா. மரணம் 8 கூடிய கிரகம் யாருன்னு பார்க்கணும். குரு. பாதகாதிபதி உங்களுக்கு சனி. கரெக்டாக தான் பிரிச்சிருக்கிறீங்க, அது எந்த வித மாற்றமும் இல்லை. 12 கூடையவனை மறந்துடுறீங்க நீங்கள். உங்களுக்கு மரணத்தை வந்து பாதகாதிபதியோ அல்ல மாரகாதிபதியோ கிடையாது. எல்லாரும் தவறாக எடுத்துக்கிறாங்க. மோட்ச ஸ்தானாதிபதி 12 குடைவன். நல்லா பாருங்க, 12லேருந்து எண்ணுங்க. 12 1 2 3 4 5 6 7 8 7 8 9 9 10ஆம் இடம் வரும். 9ஆம் இடத்தை பார்க்கணும். 12 1 2 3 4 5 6 7 8 ஆயுள் ஸ்தானம். 12ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் பாருங்க சம்பந்தம் வரும். 12க்கு 8 வந்து பாக்கியஸ்தானம். அவன் எப்படி சாவுவான், அவனுக்கு மோட்சம் இருக்குதா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிற ஸ்தானம் 12க்கு 8 மோட்சஸ்தானம். அதனாலதான் 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானமாக வச்சாங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்க. 12ஆம் இடங்கிறது மோட்சஸ்தானம், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். செவ்வாய்க்கும் குருவுக்கும் சம்பந்தப்பட்டு பார்த்தா நீ எப்படி சாவேன்னு சொல்லலாம். அருமையான கருத்து இல்லை இது, யாரும் சொல்லாத கருத்து இல்லை. 12ஆம் இடங்கிறது படுக்கை ஸ்தானம் ப்ளஸ் மோட்சஸ்தானம். படுத்துக்கிட்டு சாவியா இல்லை திருத்துப்புணி சாவியா அப்படின்னு சொல்கிற இடம் 12ஆம் இடம். ஆனால் என்னாலையும் முடியலையா, ரொம்ப ஆய்வு பண்ண முடியல, எனக்கே மெண்டல் ஆயிடுறேன். இதெல்லாம் ஆய்வு பண்ணும்போது எனக்கு பைத்தியம் பிடிக்குது. கடவுள் என்ன அதை ஆய்வு பண்ண விடமாட்டேங்கிறார். 12ஆம் இடம் படுக்கை ஸ்தானம், அதுலேருந்து 9ஆம் இடம் என்னன்னா பாக்கியஸ்தானம். ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தார், அது என்னங்க 9க்கு 1க்கு 9, 2க்கு 9, 3க்கு 9, 4க்கு 9, 5க்கு 9, 6க்கு 9, 7க்கு 9, 8க்கு 9, 9க்கு 9, 10க்கு 9, 11க்கு 9, 12க்கு 9. இதெல்லாம் அந்த இடத்துக்கு பாக்கியஸ்தானம். அது உனக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றது எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லப்படாத உண்மை. இதெல்லாம் ஜோசிக்காரங்க சொன்னா கொத்திக்கிட்டு போயிடுவாங்க. பாமர மக்களை நான் காப்பாற்றணும், ஜோசியரை காப்பாற்றுறதுக்கு நான் ஜோசின்னு சொல்லலை. பாமர மக்கள், புரியாத வழி தெரியாத மக்களுக்கு நான் உதவி செய்கிறேன். அப்போ அந்த உங்கள் ஜாதகத்தில் 12 குடையவனும் 8 குடையவனும் சரியாக சம்மந்தப்பட்டிருந்தால் நீ திடுத்திப்படி சாவுவ. படுத்துக்கிட்டு சாகணும் இது இருந்தால் சாவுவ. ஆகாயத்தில் போகும்போது சாகணும், ஆற்றுல விழுந்து சாகணும், நெருப்பில் விழுந்து சாகணும், இல்லை வந்து வரக்கூடாத நோய் வந்து சாகணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது விதி, கர்மா, அது ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அந்த 12க்கு 8 கூடையவனை பார்த்தாவே உங்களுடைய மரணம் எப்படி அப்படின்னு சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். நன்றி.
ஆனால் மரணத்தை இப்போதான் நிர்ணயிக்க முடியாது என்னால். சும்மா நான் ஒன்றும் கடவுள் இல்லை, பொய் சொல்ல. நன்றி.
தனுசு லக்னம், ஏழில் சனி, கேது, கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், சனி தசை சனி புத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு டேட்டா பத்தி டைம் கொடுத்து கேட்டிருக்காங்க. இது போட முடியாது.
தம்பி, நான் இதில் வந்து டேட்டா பர்த்து போட்டு சொல்ல முடியாது. உனக்கு கன்னி லக்னத்துக்கு 5க்கு 6 கூடிய சனி பகவான், அவர் என்ன சார்த்தல் இருக்கிறான்னு தெரியாது. அது வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை கொடுத்து அந்த விளக்கத்தை கேட்டு திசாபுத்தியுடைய பலன் தெரிஞ்சுக்கோ. என்னுடைய யூடியூப்பில் வந்து சனியினுடைய திசாபுத்தி பலனை கொடுத்துருக்குறேன், சொல்லியிருக்கிறேன். அதை பார்த்துக்கோ, அதில் கம்பேர் பண்ணி பாரு, உனக்கு சில பலன் கிடைக்கும். ஃப்ரீயாக கிடைக்குது, பார்த்துக்கோ. நன்றி. அடுத்த
ஐயா வணக்கம், என்னுடைய பேரன் டேட்டா ஆஃப் the time கொடுத்து குருதசை நடக்கிறது, குரு 8இல்,
ஏன் அதெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
இதனால் ஏதாவது
அது வந்து உங்களுக்கு டேட்டா பர்த் பார்த்து சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பண்ணுன்னா சொல்கிற ஐடியாவை கேளுங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜோசியத்தை கொடுத்து அந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி 8ஆம் இடம் எதுன்னு பார்த்து அந்த குரு எத்தனாவது ஸ்தானத்துக்கு அதிபதி, இடம் கொடுத்த கிரகம் வந்து நட்பா பகையா, அது நட்பில் இருக்குதா, போய் உக்காந்துருக்கிற இடம் நட்பா பகையான்னு பார்த்துங்க. அந்த கிரகத்தினுடைய சாரத்தை பார்த்துங்க, உங்கள் பேரன் சாரத்தை. அப்போ தான் அக்யூரேட்டான பலன் கிடைக்கும், இல்லைன்னா பலன் கிடைக்காது. நன்றி. அடுத்தாப்புல
அடுத்து ஐயா வணக்கம், என் மகன் 10th முடிக்க போகிறான், அவன் எந்த சப்ஜெக்ட் எடுக்கலாம்?
ஏன் நான் முதல்ல உங்கள்கிட்ட ஒன்று சொன்னேன், படிப்புங்கிறது கிடையாது, இதெல்லாம் பொய். ஒருத்தவன் பிழைக்கிறதுக்கு வழி, ஜீவனத்துக்கு வழி, கர்மத்தை நீக்கிறதுக்கு வழி, அதுதான் ஜோசியத்தில் வழியா. இதெல்லாம் இந்த படிப்பு சொல்கிறதெல்லாம் ஒரு யூகம். 100க்கு 99 சரியாக வராது. எந்த ஜோசியர் சொன்னாலும் நானே ஒரு யூகத்தில் தான் சொல்லுவேன், அது அக்யூரேட்டாக வராது, முடியாது. எவனாவது இந்த குழந்தை இந்த கல்வி தான் படித்து இந்த உத்தியோகத்துக்கு போகும்னு சொன்னால் அவனுக்கு 10 லட்ச ரூபா அந்த ஜோசியருக்கு நான் தர்றேன். இது ஒரு யூகம்தான், முடியாத காரியம். சும்மா ஒரே ஒரு எங்கள் எடப்பாடியில் ஒரு 10,000 பேர் இருக்கிறாங்க. அதில் 8,000 பேர் தறி ஓட்டுறாங்க. அந்த 8,000 பேருக்கும் ஒரே மாதிரியா ஜாதகம் இருக்கும் சொல்ல முடியுமா? முடியாது. இது ஏமாத்துறது. நன்றி.
அடுத்து பெண்கள் ருத்ராட்சம் எப்போதும் போடலாமா, திருமணம் ஆன பெண்கள் அப்படின்னு கேட்டுருக்குறாங்க.
ஏய், யாரு போட்டாலும் அது வேஸ்ட்டு. மனசு சுத்தம் இல்லாமல் உத்தராட்சி போட்டு என்ன, நீ கெட்டது நினைக்காம இருப்பியா? கெட்ட வார்த்தை பேசாமல் இருப்பியா? கெட்டது நினைக்காம இருக்க முடியுமா? கெட்ட வார்த்தை பேசாமல் இருக்க முடியுமா? முடியாது. அப்புறம் உத்தராட்சம் போட்டா என்ன, போடாட்டி என்ன? அது சும்மா ஃபார்மாலிட்டிக்கு பந்தாவுக்கு போடுறது. போட்டுக்கோ, யார் வேணாலும் போடலாம். ஏன்னா சாமி வந்து கேட்குதா?
இல்லை பெண்கள் போடலாமான்னு கேட்டு.
ஏன் யார் வேணாலும் போடலான்ட்டேன். பெண்கள் ஆண்கள்லாம் கிடையாது, யார் வேணாலும் போடலாம். அதுக்கு தான் இப்போ மரியாதையே இல்லையா? அதுக்கு எதுக்கு யார் போட்டா என்ன, போடாட்டி என்ன? நீ போய் பேசாமல் இருக்க போறியா? ஏமாத்தாம இருக்க போறியா?
கெட்டது நினைக்காம இருக்க போறியா? எல்லாருமே கெட்ட எண்ணம் இருக்குது. கெட்ட எண்ணம் இருக்கிறவங்க யாருமே, கெட்டது நினைக்கிற யாருமே, மற்றவங்களுக்கு பாவம் செய்கிற யாருமே உத்ராட்சம் போடக்கூடாது. அப்படி பார்த்தா 1 கோடி பேர்த்தில் ஒருத்தவங்க கூட வரமாட்டாங்க. என்ன பண்ணலாம்? ருத்ராட்சம் வியாபாரம் ஆகட்டும் விடு, ருத்ராட்சம் விற்கட்டும். என்னமா இதையாவது ஒன்று இது ஆகுமான்னு நினைக்கிறாங்க, நடக்கட்டும். 1 கோடி பேர்த்தில் ஒருத்தவங்க கூட அதில் நல்லவங்க இல்லை. ருத்ராட்சம் போடுறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் என்ன பண்ணுறது? போட்டு தொலைக்க வேண்டியதாக இருக்குது பந்தாவுக்கு. அதில் கடுகளவும் பிரயோஜனம் இல்லை. நன்றி.
வெங்கடேஷ் இப்போ லைவ்ல கேட்டிருக்காரு. தனுசு லக்னம், கன்னி ராசி, வக்கர சனி திசை, சனி புத்தி, அஸ்த ரெண்டாம் பாதம், திருவாதிரை சாரம் பெற்றுள்ளது, பலன் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஏன் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறது என்ன சனி உட்காந்துருக்குதா, இல்லை திருவாதிரை நட்சத்திரத்தில் சனி இருக்குதா?
அஸ்த ரெண்டாம் பாதம் திருவாதிரை சாரம் பெற்றுள்ளது அப்படிங்கிற
யாரு திருவாதிரை? சனி யாருடைய சார்த்திருக்கிற வக்ரம் பெற்ற கிரகம்
ஒரே நிமிஷம் பழைய இதை பற்றி படிச்சு பார்க்குறேன். கன்னி ராசி, தனுசு லக்னம், சனி திசை, சனி புத்தி, திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறார்.
ராகு திருவாதிரை நட்சத்திரம் தான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். வண்டி வாகனத்தில் பார்த்துப்போ, உறுதியாக கெட்டது பண்ணும். உங்கள் வீட்டில் கெட்டது நடக்கும். நீ இருக்கிற இடத்துல பாம்பு வரும், தேள் வரும், பூரா வரும், கனவுல பாம்பு வரும். உறுதியாக கெட்டது நடக்கும். திருவாதிரை சுயசாரத்தில் இருக்கக்கூடாது. ஆனால் 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும். தொழில் நல்லா இருக்கும்.
சனி வந்து திருவாதிரை நட்சத்திரம்.
சனி திருவாதிரை நட்சத்திரம்னா சனி தசை தானே ஓடுது, அது கெட்டது தான், கெட்டது தான், நல்லது பண்ணாது, பார்த்து இருக்கணும். நன்றி. அடுத்தா
நாலு கமெண்ட் அதை தான் கேட்டிருக்கேன். 4 வீடியோவில் மாறி மாறி அதான்.
சரி, பரவாயில்ல, கேட்டதுக்கு பதில்.
வணக்கம் ஐயா, செய்வினை இருந்தால் கண்டுபிடிப்பது எப்படி? அதற்கு பரிகாரம் என்ன? கணவன் மனைவிக்குள் பிரச்சனையாக உள்ளது. வீட்டில் செய்வினை ஏதேனும் இருக்கிறதா என்று பயமா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஏன் அவன் செய்த வினைதான் செய்வினை, அவன் செய்த பாவம்தான் செய்வினை. செய்வினைன்னு ஒன்று கிடையாது. உனக்கும் உன் மனைவிக்கும் ஒத்து வரக்கூடாது, சாகிற வரைக்கும் இப்படியே சண்டை போடணும், உங்க 2 பேர் ஜாதகத்தில் இருக்கிறதுக்கு போய் அது செய்வினை இல்லை, நீ செய்த வினை, அவன் அவன் செய்த கர்ம வினை. கடைசி வரைக்கும் பொண்டாட்டிக்கு சண்டை போடணும் விதி. உன்னை நம்பாது உன் மனைவி, நீ உன் மனைவி நம்பாததுக்கு அது விதி. இது செய்வினையெல்லாம் கிடையாது. அப்படி பார்த்தா பெரிய பெரிய தலைவருக்கெல்லாம் நீங்கள் செய்வனம் பண்ணி நான் முதலமைச்சர் ஆகிடுவேன், எம்எல்ஏ ஆகிடுவேன், எம்பி ஆகிடுவேன், மந்திரி ஆகிடுவேன், பிரதமர் ஆகிடுவேன், செய்வனை நானே பண்ணி. அது செய்வனைங்கிறதே ஒன்று கிடையாது. அவன் செய்த வினை, நான் செய்த வினைக்கு இங்கே உங்கள்கிட்ட கத்தி சாவுறேன், புரியுதா? <laughs> இதுதான் செய்வினை. நன்றி. அடுத்தா
கேள்வியெல்லாம் முடிஞ்சிச்சு.
சரி.
ஒரு சிலர் சொல்லியிருக்கிறாங்க, அதை படிச்சிடுறேன்.
ஆ
Whatever you said is correct, your astrology prediction is excellent அப்படின்னு. நீங்கள் என்ன சொன்னாலும் கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிற கணிப்பு நல்லா இருக்குதுன்னு அனுப்பியிருக்கிறாங்க.
ஏன் உள்ளதை சொல்கிறியா? எனக்கு எதுக்கியா உன்னை ஏமாற்றி பழிக்கிட்டு இருந்தா தான் நான் பொய் சொல்லணும். பொய் சொல்கிற திருடர்கள்லாம் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. உதவியாக செய்யணும். ஜோதிடங்கிறது ஒரு உதவி, ஒரு வழிகாட்டி. அதை நீ பயன்படுத்துகிற முறையில் இருக்குது. நன்றி.
பாரி நண்பர்களே, ஐயா அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெறுங்கள். என்னுடைய அறிமுகத்தில் அவரை போன்ற ஒரு ஜோதிடத்தை சேர்ந்தவர் மட்டுமல்ல, நல்ல ஆத்மா அவசியமற்ற விடயங்களை தருவதில்லை. மிகவும் பயனுள்ள ஜோதிட கட்டத்தில் இருக்கும் உண்மைகளை மட்டுமே அவர் பேசுகிறார். நமக்கு தரவாக தருகிறார். மிகுந்த பயனுள்ளதாக இருக்கிறது. ஐயாவை பயன்படுத்தி கொள்வோம். நன்றி, வணக்கம் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க.
ஐயா, இவர் நண்பர் நல்லது சொன்னாலும் விதி இருந்தால் தான் நீ என்கிட்ட வந்து ஜோசியம் கேட்க முடியும். விதி இல்லாட்டினா கேட்க முடியாது. அதெல்லாம் சும்மா அவர் சொல்கிறது நல்லது. பாவம் அவருடைய மன கருத்து, நான் அதை குறை சொல்ல. அவன்தாள் வணங்க அவனருள் வேண்டும். கடவுளை கும்பிடுறது கூட கடவுளுடைய அருள் வேணும். எல்லாருமே கடவுளை கும்பிட்டுற முடியாது. கரெக்டா? நன்றி.
ஜெயகிருஷ்ணன் இன்னைக்கு லைவ்ல ஃப்ரீயா சொல்லலை, அடுத்த வாரம் லைவ்ல ஜாயின் பண்ணிங்க.
அடுத்த வாரம் தாங்க ஐயா. நன்றி.
சண்முகம்ங்கிறவங்க கருங்காலி மாலை வீடியோ போட்டதுல வந்து உண்மையை சொல்வதற்கும் ஒரு தில்லு வேண்டும் அப்படின்னு அனுப்பியிருக்கிறாங்க.
ஏன் அது எனக்கு ஒன்றும் பயம் இல்லையா. ஏன் கருங்காலி மாலை போடுறதெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொன்னால் யார் கேட்குறா? ஏன் ஜனங்களுக்கு எதை தின்னா பித்தம் தெரியும்? பேராசை ப்ளஸ் பயம், இது ரெண்டும் ஒன்றை விட்டால் நீ நிம்மதியாக வாழலாம். ஊரில் ஜோசிகாரனே இருக்க மாட்டேன். <laughs> நீங்கள் மட்டும் பேராசையும் பயத்தையும் விட்டுட்டீங்கன்னா ஜோதிடங்கிறது ஒன்று இருக்காது. அதே மாதிரி காவல்துறையும் இருக்காது. இது ஆமாம், நோயும் வராது, ஆஸ்பத்திரியும் இருக்காது. பேராசை ப்ளஸ் பயம், இது ரெண்டும் இல்லாமல் இருந்தால் இந்த உலகத்தில் என்னென்னமோ நல்லது நடக்கும். முடியாது, இருக்கும், விதி தடுக்க முடியாது. அதுதான் விதி. நன்றி.
சக்திவாசன்ங்கிறவங்க I follow your channel, good honest explain sir, keep it doing it அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. அதாவது அவர் நம்ம சேனல் ரொம்ப ஃபாலோ பண்ணுறாராமா, உண்மையாக நேர்மையாக இருக்கிறீங்களாமா, இதே தொடர்ச்சியாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறார்.
ஐயா, என்னுடைய உடலும் உயிரும் ஒத்துழைச்சா உங்களுக்கு கடைசி வரைக்கும் இதை உதவி செய்கிறேன். நன்றி.
சரவணன் ராஜு, நல்ல பதிவு, உண்மையை உரைத்தீர்கள், மேலும் தொடரட்டும் உங்கள் சேவை.
ஏன் நான் உண்மை பேசுறதுக்கெல்லாம் பயப்படுறதில்லை. என்னை யார் எது பண்ணாலும் நான்
தாங்கள் ஜோதிட பகுத்தறிவாளர் அப்படின்னு அனுப்பியிருக்கிறார்.
ஜோசியத்தில் நான் வித்தியாசமான ஆளு தான். ஆனால் பொய் பேசாமல் இருக்கிறேன்ல, பொய் பேசினா தானே அக்க போகுது. இவங்ககிட்ட நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் நிம்மதியாக இருக்கிறேன், கவலை இல்லாமல் இருக்கிறேன். கடவுள் என்னை நல்லா வச்சிருக்கிறார், போதும். நன்றி. அடுத்தாப்புல ஐயா, நேரலையில் வந்தவங்களுக்கெல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அவ்வளோதான். இந்த ஒரு வாரமா நான் சொன்னதை நீங்கள்
நன்றி, வணக்கம். நேரலை வரும், பொறுங்க. நன்றி.